தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் என்று போற்றப்படும் சிவாஜி கணேசன் படத்திற்கு இசை அமைக்கின்ற போது எம் எஸ் விஸ்வநாதன் சிவாஜி நடிக்கும் போது எப்படி நடிப்பார் என்பதை முன்கூட்டியே கணித்து விடுவார் என்று இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் கூறியுள்ளார். இசை உலகில் ரீ ரெக்கார்டிங் என்ற வார்த்தையை முதலில் கொண்டு வந்தவர், கண்டுபிடித்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். எம்ஜிஆர் தொடங்கி ரஜினிகாந்த் வரை பல முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு ஹிட் பாடல்களை கொடுத்தது எம் எஸ் விஸ்வநாதன். கவியரசன் கண்ணதாசனோடு இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். அதேபோல் இவர்களிடம் உதவியாளராக இருந்து இசை உலகில் பல வித்தியாசமான பாடல்களை கொடுத்தவர்தான் சங்கர் கணேஷ் என்ற இரட்டையர்கள். எம் எஸ் வி போல பல முன்னணி நடிகர்களுக்கு தங்கள் இசை மூலம் ஹிட் பாடல்களை கொடுத்த இவர்கள் விஜயகாந்தின் ஆரம்பகால படங்களில் இசையில் பெரும் பங்களிப்பை செய்து வந்தனர். தற்போது சங்கர் இல்லாத நிலையில் கணேஷ் படங்களுக்கு இசையமைப்பதில் இருந்து ஆர்வமின்றி விலகி வருகிறார். அதே சமயம் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி அளித்து வரும் சங்கர் கணேஷ் சமீபத்திய பேட்டியில் சினிமா இசை குறித்து பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதில் இசையை யாரும் திருட முடியாது, காற்றில் இசை இருக்கிறது, அதை காதால் கேட்டு கையால் வாசிக்கிறோம், அவ்வளவுதான். அதே போல ஒரே ராகத்தை பாடல் முழுவதும் பயன்படுத்தினால் அது கிளாசிக் பாடலாக இருக்கும். கே வி மகாதேவன், ஜி ராமநாதன் ஆகியோர் இந்த முறையில்தான் பாடல்களை கொடுத்தனர். இதிலிருந்து மாறுபட்டவர்தான் எம் எஸ் வி. நான் அவரிடம் உதவியாளராக இருக்கும்போது சிவாஜி படங்களுக்கு இசையமைத்தால் அவர் எப்படி நடிப்பார் என்று கற்பனை செய்து கொண்டால் இசையமைப்பது ஈஸி என்று கூறியுள்ளார். அது எப்படி என்று கேட்டால், சிவாஜி இப்படித்தான் செய்வார் என்று இசையமைக்கும் முன் நடித்து காட்டுவார். அதை பார்த்துவிட்டு இசையமைத்ததால் படம் வெளியாகும் போது எம் எஸ் வி செய்தது போலவே சிவாஜி கணேசனும் நடித்திருப்பார். நடிகர்கள் திரையில் எப்படி நடிப்பார்கள் என்று கற்பனை செய்து கொண்டே அவர்களின் படங்களுக்கு இசையமைத்தவர்தான் எம் எஸ் வி. இதனால்தான் அவர் பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்து பல முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்து தவிர்க்க முடியாத இசையமைப்பாளராக திகழ்ந்து வருகிறார். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.